மூர்த்திகளை போற்றி வழிபாடு செய்து நடமாடும் நால்வராக திகழக்கூடிய ஓதுவாமூர்த்திகளை பன்னெடுங்காலம் பண்ணோடு பாடி பணி செய்யக்கூடிய ஓதுவாமூர்த்திகளை நாம் போற்றி வழிபடும் விதமாகவும் நால்வர் பெருமக்களின் திருவருளோடும் நம்முடைய குருநாதர் ராமச்சந்திர ஓதுவாமூர்த்திகளின் குருபூசை தினமாகவும் நால்வர் அபிடேகமாகவும் இன்று சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். குருநாதர் ஐயா அவர்கள் முதல் முதலில் நால்வர் பெருமக்களுக்கு என்று ஒரு நால்வர் அபிடேகத்தை தொடங்கி அவர் எங்கெல்லாம் சென்று பணி செய்தாரோ அந்த கோயில்களெல்லாம் நால்வர் அபிடேகத்தை தொடர்ந்து நடத்தி வந்தார். அப்படி மாகரல், விருத்தாச்சலம், நம்மளுடைய சிதம்பரம், குறிஞ்சிப்பாடி இப்படி பல ஊர்களில் நடத்தி வந்த இந்த விழாவானது தொடர்ந்து கடந்த ஏழு ஆண்டுகளாக நெய்வேலியில் வந்துள்ளது. இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து இந்த நால்வர் அபிடேகத்தை செய்த நம்மளுடைய குருநாதர் இறைவன் திருவடியை அடைந்ததை முன்னிட்டு அடியேன் அதை சிறவேற்கொண்டு ஐயாவின் குருபூசை தினமாகவும் நால்வர் பெருமக்களின் அபிடேக தினமாகவும் இதை சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். இது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த வருடம் திகழ்கின்றது. எப்போதும் ஓதுவாமூர்த்திகளுக்கு ஆடி மாதம்னா கொஞ்சம் கச்சேரி இல்லாம இருப்பாங்க. அதனால இந்த ஆடி மாதத்துல ஓதுவாமூர்த்திகளை கூப்பிட்டு ஒரு நால்வர் அபிஷேகம் வைக்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் ஆசைப்பட்டு ஆடி மாதம் நடத்தி வந்தாங்க. அது தொடர்ந்து அப்படி சிறப்பாக நடந்து வந்த காலத்துல காலப்போக்கில் அது மாறி ஆடி மாதம் பெரும் மழையா இருக்கு. எல்லா ஓதுவாமூர்த்திகளும் வந்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மக்களும் வர முடியல. அதனால கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்தி இந்த ஆங்கில புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய ஜனவரி ஒண்ணுல நெய்வேலியில மாத்திருக்கோம். ஏன் அப்படி மாத்துறோம்னா, ஆங்கிலம் ஒன்னாம் தேதி தான் நமக்கு எல்லாருக்கும் சம்பளம் தராங்க அப்படின்றதுக்காகவும் தமிழ் புத்தாண்டுல தரல. தமிழகத்தில் நாம இருந்தாலும் தமிழை நாம் சிறப்பாக கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டுல நமக்கு சம்பளம் தரல, ஆங்கில புத்தாண்டுல தராங்கிறதுனால எல்லா மக்களுக்கும் விடுமுறையா இருக்கும். முக்கியமான காரணம் அதான். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கும் மற்ற எல்லா துறையினர்களுக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு விடுமுறையா இருக்கும் அப்படின்றதுக்காக அப்படியே ஆடி மாசத்திலிருந்து நம்மளுடைய ஜனவரி ஒன்னாக புத்தாண்டுக்கும் இருக்கட்டும், ஓதுவாமூர்த்திகளுக்கு ஒரு மிகப்பெரிய வருமானமாக வரக்கூடிய ஆண்டாக தொடக்க நாள் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ரொம்ப சிந்தித்து நெய்வேலியில் நம்மளுடைய அடியார் பெருமக்களுடைய பெரும் துணை கொண்டு, அவங்க இல்லைன்னா அந்த விழா நடத்த முடியாது. பெரிய மிகப்பெரிய செலவுகளை நாம் புண்ணிய செலவாக மாற்றி அடியார் பெருமக்களின் பெரு ஆதரவோடு இந்த விழாவை சிறப்பாக நடத்தி வரும் காலத்துல திருவதிகை ஓதுவாமூர்த்தி ராஜ்குமார் மேலவா மேல வா, மேல வாப்பா, நீங்களும் மேல வரணும் தான் பாடணும். அப்படி அருமையான இந்த தருணத்துல நமக்கு ஒரு விழான்னா அதுக்கு ஒரு தலைவர்னு ஒருத்தர் வேணும். எப்போதும் நம்ம குருநாதர் ஒரு விழாவின் தலைவராக ஒருத்தவரை நியமித்து அவர் மூலமாக ஓதுவாமூர்த்திகளுக்கு சிறப்பு செய்வார். அதுபோல் நம்மளுடைய இன்றைய நால்வர் அபிடேகத்தின் விழாவாக போற்றுதலுக்குரிய சைவ சித்தாந்த ரத்தினம் நம்மளுடைய திருவாளர் ஏ கணேசன் ஐயா அவர்களை மேடைக்கு அருகாமையில் வந்து ஓதுவாமூர்த்திகளுக்கு பொன்னாடை சாற்றி அவர்களுக்கு அவர் திருவடியை போற்றி விழாவை சிறப்புரையாக வரவேற்புரையாக ஒரு ஐந்து நிமிடங்கள் வரவேற்புரை ஆற்றுவார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய தலைவர் ஐயா ஓதுவாமூர்த்தி தலைவர் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார்கள். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இப்பொழுது விழாவின் தலைவர் ஐயா அனைத்து ஓதுவாமூர்த்திகளுக்கும் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார். பொன்னோட நீ கட்டிக்க. கலைமாமணி நம்மளுடைய திருத்தணி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கின்றார்கள். ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரனாய் போற்றி.
கலைமாமணி நம்மளுடைய பழனி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார்கள். பன்னிசை பேரறிஞர் கரூர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார்கள். குமார வயலூர் முனைவர் பாலச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார்கள். தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் கதிர்வேல் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார்கள். திருவதியிலிருந்து வந்திருந்த நம்முடைய ராஜ்குமார் ஓதுவார் மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கிறார்கள். தொடர்ந்து நம்முடைய பக்கவாத்திய இசைக்கலைஞர்களுக்கு நம்முடைய சுப்பிரமணி சார் காஞ்சிபுரத்திலிருந்து வருகை தந்த வயலின் சுப்பிரமணி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கின்றார். அப்படியே அவருக்கு போட்டு இங்க வாங்க, வரணும் அப்படியே போட்டு கண்ணபுரம் காமராஜ் ஐயா போட்டு போட்டு அப்படியே போட்டு. தொடர்ந்து கைலை கைலை மாமணி திருவண்ணாமலை சிவகுமார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கின்றார். உடுமலைப்பேட்டை கஞ்சிரா பாலு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கின்றார். புவனகிரி கிருபாநிதி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்கின்றார்.
விழா சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு சிவாஜி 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 ஐயா அவர்கள் வரவேற்புரையாக விழாவின் சிறப்பையும் ஓதுவாமூர்த்திகளின் சிறப்பையும் திருமுறையின் சிறப்பையும் ஐந்து நிமிடங்கள் வரவேற்புரையாக ஆற்றி அமையுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியானது தொடங்குகிறது.
அன்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க திருத்தணி ஐயா முதல் ஓதுவாமூர்த்திகள் அனைவரும் இந்த கோலத்துடன் ஒரு இரண்டு மூன்று பதிகம் பாடும் வரை அப்படியே இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சிற்றம்பலம்.
ஏன்னா செலவு பண்ணி வாங்கி
எல்லாம் வல்ல சிவபெருமானாகிய அம்மையப்பரை வணங்குகின்றேன். என்னுடைய பெற்றோர்களையும் வணங்குகின்றேன். என்னுடைய குலதெய்வமாகிய சின்னத்தம்பி சேவா அவர்களை திக்கு நோக்கி வணங்கி இந்த விழாவிற்கு வந்திருக்கும் பன்னிசை வழங்கும் பெரியவர் மூர்த்திகள், இவருடைய பெயரை சொல்வதற்கு கூட எனக்கு அருகதை கிடையாது. இருந்தாலும் அவர்களுடைய கலைமாமணி பேரறிஞர் திருத்தணி சுவாமிநாதன் மூர்த்தி, கலைமாமணி பன்னிசை பேரறிஞர் ப சண்முகசுந்தரம் மூர்த்திகள், திருமுறை கலாநிதி பன்னிசை பேரறிஞர் குமாரச குமார சுவாமிநாதன் பொது ஐயா, திரு திருமுறை கலாநிதி குமாரவயலூர் முனைவர் திரு ஞான பாலச்சந்திரன் ஊதுவமூர்த்திகள், திருமுறை இசை கலாநிதி காஞ்சி திரு கதிர்வேல் சுப்பிரமணியம் ஓதுவாமூர்த்திகள், திருமுறை இசைக்கலை கலாநிதி நெய்வேலி சிவராஜபதி ஓதுவாமூர்த்திகள், காஞ்சிபுரம் அரசு இசைப்பள்ளி தேவார மாணவர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் காஞ்சிபுரம் திரு சுப்பிரமணி அவர்கள், திரு திருவண்ணாமலை திரு சிவகுமார் ஐயா அவர்கள், திரு கண்ணபுரம் ப காமராஜ் அவர்கள், புவனகிரி திரு கிருபாநிதி அவர்கள், உடுமலைப்பேட்டை திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் மற்றும் இவ்விழாவுக்கு முன்னுதாரணமாகிய நம்முடைய காலஞ்சென்ற ஓதுவாமூர்த்தி திரு ராமச்சந்திரன் ஐயா அவர்களையும் இங்கே கூடியிருக்கும் பக்தருடைய தேவார மாணவர்கள் அனைவருக்கும் வணங்கி என்னுடைய சிற்றுரையை தொடங்குகின்றேன். இது நமக்கு ஐயா சொன்ன மாதிரி இது ஒரு குரு பூஜை விழா.
உங்களுக்கு தெரியும் இந்த திருமுறைகள் எப்படி நமக்கு கிடைச்சது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த திருமுறைகள் வந்து ஒவ்வொரு காலத்துல வந்து மடங்களிலும் கோயில்களிலும் மற்றும் பாடப்பட்டு வந்தது. அதை கொஞ்சம் எளிமையாக்கி பாடசாலைகள் வரை கொண்டு வந்தது திரு நம்மளுடைய இருபத்தி மூணா திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி மூணாவது சன்னிதானம் சுவாமிகள். அதைத் தொடர்ந்து கொஞ்சம் எளிமையாக்கி இல்லங்கள் தோறும் சில கோயில்கள் தோறும் கொண்டு வந்தது நம்முடைய ராமச்சந்திர ஓதமூர்த்தி ஐயா. அதை தொடர்ந்து இல்லங்கள் தோறும் மாணவர்களை சேர்த்து இந்த திருமுறையை ஒவ்வொரு இல்லத்திலையும் ஒதுக்க ஒலிக்க வைத்தது நம்முடைய சிவராஜபதி ஓதுவார் ஐயா. இந்த சிவராஜபதி ஐயா சொல்லும்போது நம்முடைய மோஸ்ட்லி இந்த மகளிருக்கு குடும்ப தலைவிகள் இல்லால் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. ஜென்ரலா எல்லா ஒரு குடும்ப தலைவிங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். ஆஹ் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்குன்னு ஒரு பாட்டுல உங்க ஒரு பா ஒரு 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 சான்ஸா உண்டு. என்னன்னா, கொண்டவர் எது பிடிக்கும், குழந்தைகள் எதை விரும்பும், தண்டூண்டி நடக்கும் மாமன் மாமிக்கு தக்கது என்ன, உண்பதில் அவர் உடம்புக்கு எது உதவாது என்றெல்லாம் கண்டனல் தருகிறதோர் உண்பவர் தம்மை கண்டாள் அப்படின்ட்டு ஒரு ஒரு குடும்ப தலைவனுடைய சிறப்பை சொல்லுவார். அப்படி உள்ள குடும்ப தலைவிகளை அந்த வேலையினுடைய செஞ்சு முடிச்சு அவங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்கும்போது நான் வந்து சொல்லித்தரேன் திருமுறையை, உங்க வீடு வரை வந்து நான் சொல்லித்தரேன்ட்டு ஒவ்வொரு வீடு வரைக்கும் கொண்டு போய் திருமுறையை சேர்த்தது நம்மளுடைய சிவராஜபதி ஓதுவா ஐயா அவர்கள் தான். அவருடைய சீரா சிறப்புல தான் இந்த விழாவெல்லாம் இவ்வளோ கொண்டாடுது. முடி இன்னும் வந்து சொல்லப்போனா இது வந்து நம்மளுடைய ராமச்சந்திர ஓதுவா மூர்த்திகள் ஆரம்பிச்சு முப்பத்தி எட்டாவது வருஷம். இது வந்து அந்த ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறது வந்து இதை வந்து நம்ம அவருடைய குருநாதருக்கு அவர் ஆற்றக்கூடிய ஒரு நன்றி உரை தான் அதை சொல்ல முடியும். இது முப்பத்தி எட்டாவது வருஷங்கிறது ஐம்பது ஆகணும், ஐம்பது எழுபத்தஞ்சு ஆகணும், அது நூறா கூட ஆகலாம். என்னுடைய பேராசை ஒண்ணு இருக்கு, அந்த நூறாவது விழா நடந்துச்சுன்னா இந்த ஓதுமாமூர்த்திகளும் அங்க வந்து பாடணும். அது மட்டும் இல்லை, நம்ம தான் அதை கேட்கணும். ஸோ அது ஒரு பேராசை, அது திருவருளில் நடக்கும். அந்த வகையிலையும் இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெறுதுன்னா அவருடைய நான் அவருடைய நம்மளுடைய ராஜபதி ஓதுவா ஐயா வந்து அவருடைய குருநாதருக்கு நன்றி செய்யும் முகமாக இதை ஒவ்வொரு வருஷமா கொண்டாடுறாரு. ஒரு ஒரு விழாவை வந்து எப்படி ஆரம்பிக்கிறது ஈஸி, ஒவ்வொரு வருஷமும் அதை தொடர்ந்து தொய்வில்லாம சிறப்பாக மேல் மேல் மெருகூட்டி செய்யாமல் செய்றது அது ரொம்ப கஷ்டம். எங்களுக்கும் சில விஷயங்கள் தெரியும்.
நானும் சில பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால ஒரு பொது நிகழ்ச்சியை எப்படி நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை ஐயா வந்து தொலை தொழில் இல்லாமல் நடத்துறாரு அப்படின்னா அது அவருடைய குருவருளும் இந்த திருவருளும் அவருக்கு அமைஞ்சிருக்கு.
அதற்கு மூல காரணமாக இருப்பது மகளிர் ஒரு பெரும் உதவி.
ஆமா
அதற்கு அவரவர்கள் வீட்டில் அனுமதி கொடுக்கிறது பெரிய ஒரு உதவி. உண்மை.
ஆமாங்க ஐயா. இன்றைக்கு வந்து நான் காலையில ஒரு இந்த எஃப்எம்ல ஒரு நிகழ்ச்சியை கேட்டேங்க ஐயா. ஒரு மன்னன் வந்து கோயில் கட்டணும் அப்படின்ட்டு விரும்புறார். இது இன்னைக்கு நான் கேட்டதுதான், என்னுடைய இது கிடையாது, நான் கேட்டது. அப்போ.